السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وجاءت سكرة الموت بالحق. صدق الله مولانا العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم إن للموت لسكرات، أو كما قال صلى الله عليه وسلم. الحمد لله. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. நமக்கெல்லாம் தலைவராகவும் ரஹ்மத்துல்லில் ஆலமீனாகவும் அனுப்பப்பட்ட நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் உத்தம நபித்தோழர்கள், குடும்பத்தார்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய ரஹ்மத்தும் மஃபிரத்தும் நமது மௌத்து வரைக்கும் பொழிந்து கொண்டே இருக்கட்டுமாக. சங்கை பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ரமலானுடைய தொடர் பயான் நிகழ்ச்சியில் பன்னிரெண்டாவது பயானில் நாம் அனைவர்களும் வீற்றிருக்கின்றோம். பேசக்கூடிய கேட்கக்கூடிய வார்த்தைகளை ரப்புல் ஆலமீன் நமது வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா எந்த ஒன்றுக்கு ஆரம்பத்தை வைத்திருக்கின்றானோ அப்படியான ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹு தாலா ஒரு முடிவை வைத்திருக்கிறான். எது ஆரம்பம் அப்படின்னு இருக்குதோ, ஸ்டார்ட் என்று எதுன்னு இருக்குதோ, அதுக்கு எண்ட் என்று ஒன்று இருக்கத்தான் செய்யுது. அதே மாதிரிதான் நான் பலவிதமான உதாரணங்கள் சொல்லி வச்சு உங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு மனிதர்கள் பிறக்கிறார்கள், அதான் ஆரம்பம். அவர்களுடைய எண்டு அதான் ஜனாசா, அவர்களுடைய வஃபாத்துடைய அந்த சந்தர்ப்பம். ஆக சங்கைக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, நம்ம வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல அல்ஹம்துலில்லாஹ் வாழ்ந்து விட்டோம். ஆனால் மௌத்தாகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த குறுகிய காலத்தில் ஒரு சின்னதான ஒரு வாழ்க்கையை வைத்திருக்கின்றான். அதுதான் சக்கராத்துடைய வாழ்க்கை, அதுதான் அந்த சக்கராத்துடைய ஹாலாத் என்பதாக சொல்வோம். இந்த சக்கராத்துடைய நிலை இருக்குதே சங்கையானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது வஜாஅத் சக்ரத்துல் மௌத் பில் ஹக், சக்ராத் என்று சொல்லக்கூடிய ஒரு விதமான மமதை, ஒரு விதமான மயக்கம், அது நிச்சயமாக உண்டு என்று அல்லாஹு தாலா சொல்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்றாங்க? இன்னலில் மௌத்தில சக்கராத். நபி அவர்கள் வஃபாத்தாகக்கூடிய சந்தர்ப்பத்துல இன்னலில் மௌத்தில சக்கராத். ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்துல சொல்றாங்க, ஐஷா, மௌத்துடைய சந்தர்ப்பத்தில் இந்த சக்கராத் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை அல்லாஹு தஆலா நிச்சயமாக வச்சிருக்கிறான், நிச்சயமாக வச்சிருக்கிறான். நானாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சங்கையானவர்களே, அந்த சக்கராத்துடைய ஒரு ஒரு நிலையை, ஒரு வாழ்க்கையை அல்லாஹு தஆலா வச்சிருக்கிறான். சரி, இந்த சக்கராத்துடைய நிலை எப்படி இருக்கும், எவ்வளவு நாளைக்கு இருக்கும்? மேலானவர்களே, சிலர்களுக்கு அல்லாஹு தஆலா சக்கராத்தை ஒரு ஒரு செகண்ட், இப்ப நான் இப்ப காட்டு இந்த இந்த செகண்ட் தான் அல்லாஹு தஆலா வச்சிருப்பான். எங்க சாப்பிட்டு வந்தாரு, ஊஞ்சல்ல உட்கார்ந்ததுதான் தெரியும், அப்படியே சாஞ்சாரு, முடிஞ்சு போச்சு. சாப்பிட்டு நல்லா தான் சாப்பிட்டு வந்திருக்கிறாரு, தண்ணி குடிச்சாரு, நல்லா தான் பேசிக்கிட்டு வந்தாரு, அந்த ஊஞ்சல்ல உட்கார்ந்தாரு, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. உட்கார்ந்தவர் உட்கார்ந்தவர் தான் முடிஞ்சிருச்சு, தலை அப்படியே சாஞ்சிருச்சு. அப்போ அதுதான் அவருடைய சக்கராத்துடைய நிலைமை, வாழ்க்கை. அந்த ஒரு செகண்ட் தான். சிலர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு பத்து நிமிஷம் கொடுப்பான் சக்கராத்துடைய நிலைமை. சிலர்களுக்கு ஒரு மணி நேரம் இருக்கும், சிலர்களுக்கு ஒரு நாள் இருக்கும், சிலர்களுக்கு ஒரு வாரம் இருக்கும், சிலர்களுக்கு ஒரு மாசம், ஒரு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம் இருக்கத்தான் செய்யும். சங்கையானவர்களே, அந்த சக்கராத்துடைய நிலைமைகள் என்ன? படுத்த படுக்கையில இருப்பாங்க, மறுபக்கத்துக்கு கூட அவங்களால திரும்பி நிற்க முடியாது, திரும்பி படுக்க முடியாது. அதை இன்னொருத்தவங்களோட உதவியால தான் அவங்க திரும்பி படுக்க வைக்க முடியும். சங்கையானவர்களே, இதுதான் அவர்களுக்குரிய சக்கராத். மேலானவர்களே, இந்த சக்கராத்துடைய நிலைமை விட்டு நாம் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேட வேண்டும் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தடவைக்கும் அல்லாஹ்விடத்துல துஆ செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சக்கராத்தில் மௌத், அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சக்கராத்தில் மௌத். யா அல்லாஹ், மௌத்துடைய சந்தர்ப்பத்துல எனக்கு ரொம்ப லேசாக்கி கொடுத்துட்டியா அல்லாஹ், ரூஹை கைப்பற்றக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை இலகுவாக்கி கொடு ரஹ்மானே, லேசாக்கி கொடியா அல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் மௌத்துடைய சந்தர்ப்பத்தை லேசான முறையில் ஆக்கி தந்தருள்வானாக. மேலானவர்களே, இந்த சக்கராத்துடைய மௌத்தை, சக்கராத்துடைய நிலைமையை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா எவ்வளவு தெளிவாக தெளிவுபடுத்துகிறார் என்று சொன்னால், மன் கால ஆஹிருல் கலாம் லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபகத் தகலல் ஜன்னா. அல்லாஹ்வுடைய வார்த்தையுடன் யார் தன்னுடைய கடைசி வார்த்தையாக முடிக்கிறாங்களோ, யார் தன்னுடைய மௌத்துடைய அந்த சந்தர்ப்பத்துல கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹுவாக இருக்குமோ, தகலல் ஜன்னா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்து விடுவார். மேலானவர்களே, சக்கராத்தை பற்றி அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா எவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்கிறான். ஆனால் இன்றைக்கு நம்ம வீட்டிலேயாக இருக்கட்டும், நம்ம குடும்பத்தவர்களாக இருக்கட்டும், படுத்த படுக்கையிலே கிடப்பில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கதான் செய்யறாங்க, அந்த படுக்கையோடு இருக்கக்கூடியவங்க இருக்கதான் செய்யறாங்க. சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், இரத்த உறவுகளாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், எந்த காரணத்தை கொண்டும் அவர்களை பார்த்து முகம் சுளிக்க கூடாது சங்கையானவர்களே. எந்த காரணத்தை கொண்டும் அவர்களை பார்த்து நாம அசிங்கமாக நினைக்க கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஏன்? அல்லாஹ் நம்ம பொறுப்புல அவர்களை விட்டிருக்கிறான். அவர்களுக்குரிய நல்லது கெட்டதெல்லாம் நாம தான் செய்யணும்.
அல்லாஹ் நம்ம பொறுப்புல அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். நாளைக்கு இதே நிலைமை நம்மளுக்கு ஆகாது என்று நம்ம என்ன முடியும், என்ன உறுதியில நம்ம இருப்போம், என்ன த என்ன தயாரிப்புல நம்ம இருக்கிறோம். அவருக்கு மட்டும்தான் இந்த நிலைமை, நம்மளுக்கு இந்த மாதிரி எல்லாம் இருக்காது. அவர்களை பார்த்தாலே அசிங்கமாக இருக்கிறது, அவர்களை பார்த்தாலே எரிஞ்சு வருகிறது, அவர்களுடைய நஜீஸை பார்த்தாலே ஏதாவது ஒன்று சொல்லுகிறது, பத்வாவுடைய வார்த்தைகள். நவுது பில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சங்கையார் அவர்களே. ஏன் அது அவர்களுடைய நிலைமை அல்லாஹ் அப்படி வைத்திருக்கிறான். அவர்களுக்காக வேண்டி துஆ செய்யறது தான் நம்ம வேலை. நம்ம வெல் நம்ம நிலைமை இப்படி ஆகக்கூடாது என்றால் அவர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய இந்த சில சின்ன ஹிதுமத்தின் மூலமாகத்தான் அல்லாஹ் என்னுடைய சக்கராத்தை பாதுகாப்பான். மேலானவர்களே, கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஹைர், இந்த ஜனாசாவுக்கு நம்ம செய்யக்கூடிய கடமைகள்ல முதலாவது கடமை, அவர் சக்கராத்துடைய நிலைமையில இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அவர்களுக்கு நம்ம கிட்ட போய் உட்கார்ந்துகிட்டு சூரத்துல் யாசீனை நம்ம அவருடைய காதுல விழுகிற மாதிரி ஓதுறது, அது ஒரு சுன்னத்தான அமல். ரெண்டாவது, கலிமாவை அவருக்கு முன்னாடி உட்கார்ந்துகிட்டு சொல்லி கொடுக்க கூடாது, கலிமாவை சொல்லி கொடுக்க கூடாது, கலிமாவை சொல்லு சொல்லு சொல்லுன்னு சொல்லக்கூடாது. நாம அவருக்கு பக்கத்துல உட்கார்ந்து அவருடைய காதுல விழுகிற அளவுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த கலிமாவை நாம சொல்லிக்கிட்டே இருக்கணும். நாம சொல்றதை பார்த்து அவர் சொல்லணும். நாம சொல்றது அவருடைய காதுல விழுந்து அவரும் லா இலாஹ இல்லல்லாஹ் அந்த குளறுபடியான அந்த நாக்கின் மூலமாக அவர் கண்டிப்பாக நாம சொல்றதை வச்சு சொல்லுவார். ஏன் தெரியுமோ? நாம அவர்களை பார்த்து கலிமாவை சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொன்னது ஒண்ணு பிறகு அவர் ஏற்கனவே சக்கராத்துடைய கஷ்டத்தில் இருக்கிறார், அவர் ஏற்கனவே அந்த நோயில அந்த நோவினையில் இருக்கிறார். நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைக்கு மாற்றமாக ஏதாவது ஒரு கொண்டு கோபத்தில் சொல்லிட்டார்னு வச்சுக்கிறீங்களே, அவர் கோபத்துல சொல்ற நிலைமையிலேயே மௌத்தாகிட்டார்னு வச்சுக்கிறீங்களே, நாம தான் பாவத்தலியாக ஆகிவிடுவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவேதான் அவருக்கு அருகாமையில் உட்கார்ந்துகிட்டு கலிமாவை நாம சொல்லிக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன் தெரியுமா சங்கையானவர்களே, அந்த சக்கராத்துடைய நிலைமையை பற்றி எவ்வளவு விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், பெரும் விரல்ல போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த முடிச்சு அவிழ்க்கப்பட்டு ரூஹு கொஞ்சம் கொஞ்சமாக கைப்பற்றப்படும். காலுடைய பெரும் விரலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரூஹு கைப்பற்றப்படுது. அப்படியே முட்டி வரைக்கும் கொண்டு வந்து ரூஹு நிப்பா நிப்பாட்டப்படும். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ரூஹு கொண்டு வந்து கொண்டு வரப்பட்டு இடுப்பு வரைக்கும் ரூஹு கொண்டு வந்து நிப்பாட்டப்படும். சிலர்களுக்கு பார்த்தோம் என்று சொன்னால் இடுப்புக்கு கீழே எந்த ஒரு உணர்வும் இருக்காது, இடுப்புக்கு கீழே எந்த ஒரு உணர்ச்சியும் இருக்காது. இடுப்புக்கு மேலதான் அவர்கள் கைக கைகள் அசைப்பாங்க, இடுப்பை லைட்டா நிமித்தி காட்டுவாங்க, எதிர்த்து உட்காருவாங்க. ஆனால் நடக்க முடியாது. இடுப்புக்கு கீழே எந்த ஒரு சீவனும் அவருக்கு இருக்காது. ஆனால் அவருடைய ரூஹு இடுப்புல கொண்டு வந்து நிப்பாட்டப்பட்டுருச்சு. மூணாவது கட்டம், அவருடைய ரூஹு கொஞ்சம் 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 கொஞ்சமாக கொண்டு வந்து தொண்டை குழி வரைக்கும் கொண்டு வரக்கூடிய அந்த நிலைமை இருக்குதே சங்கையானவர்களே, எந்த அளவுக்கு பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்குதுன்னு சொன்னால், ஒரு சாதாரண ஒரு துணியை நம்ம முள்ளு செடியில போட்டு அதை இழுத்தோம் என்று சொன்னால் எப்படி அந்த துணி முழுமையான துணியாக நம்ம போட்டிருக்கிறோம் முள்ளு செடியில, அது இழுத்து எடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல தாறு மாறுமாக கிழிஞ்சு போய் ஒரு துண்டு மட்டும் நம்ம கையில வந்து சேர்ந்து சேருமோ, அதே மாதிரிதான் சங்கா அவர்களே விழா எலும்புகள் எல்லாம் அந்த ரூஹு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கி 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 கடைசியாக கொண்டு வந்து நிறுத்தாட்டப்படும் தொண்டைக்குழியில. அப்ப சக்கராத்துங்கிறது நாம நினைக்கிற மாதிரி லேசான விஷயம் கிடையாது. அது ஒரு கசப்பான ஒரு கடினமான ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை சிலர்களால் தாங்க முடியாத அளவுக்கு தான் அவர்களுக்குரிய நஜீசுகள் எல்லாம் வெளியாக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகுது. மேலானவர்களே, அதனால்தான் இந்த சக்கராத்துடைய நிலைமையில ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும், ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். ரூஹு பிரியக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல அவர்களுக்கு நாம சிரமம் கொடுக்க கூடாது, அவர்களுக்கு நம்ம கஷ்டம் கொடுக்கவே கூடாது. பக்கத்திலே உட்கார்ந்துகிட்டு அவர்களுக்குரிய கலிமாவை நாம சொல்லிக்கிட்டே இருக்கணும். நாம சொல்றதை பார்த்து அவர்கள் சொல்ல வேண்டும். அந்த ரூஹு கைப்பற்றப்படக்கூடிய அந்த சூழ்நிலை, அந்த வலி, அந்த கஷ்டம் அவருக்கும் அந்த ரூஹு கைப்பற்றக்கூடிய அந்த மலக்குக்கும் தான் அதனுடைய நிலைமைகள் தெரியும். சங்கையானவர்களே, ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை, ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. எனவே கைப்பற்றக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல நாம பக்கத்துல உட்கார்ந்து ஏதாவது ஜோக் பண்ணி விளையாடிக்கிட்டு இருக்கிறதோ, கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதோ, அல்லது வேற ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறதோ, எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அவருக்கு மத்தியில கொண்டு போய் சேர்க்க கூடாது. காரணம், ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில அந்த ஜனாசா இருக்க போகுது. அந்த மனுஷர் இன்னும் செத்த நேரத்துல ஜனாசாவாக மாறப்போகிறார். எனவே இந்த சந்தர்ப்பம் ஒரு கஷ்டமான வாழ்க்கையை அவர் அனுபவிச்சுட்டு இருக்கிறாரு. எனவே அவருடைய ரூஹ நல்லபடியாக பெரிய வேண்டும் என்று சொன்னால் நாம அவர்களுக்கு பக்கத்தில் உட்கார்ந்து சில அமல்களை நாம செஞ்சேனும், சில அமல்களை நம்ம அவர்களுக்காக வேண்டி செய்ய வேண்டும். ஒரு திக்கர்களை, ஒரு சலவாத்துகளை ஏதாவது அவர்களுக்கு பத்தி நம்ம உட்கார்ந்து ஓதிட்டோம்னு சொன்னால் அதை நாம கே ஓதுறதை கேட்டு கேட்டு அவரும் அதே மாதிரி சில அமல்களை செய்யறதுக்கு முற்படுவார். அல்ஹம்துலில்லாஹ். மேலானவர்களே, கொஞ்சம் கொஞ்சமாக ரூஹு கொண்டு வந்து தொண்டைக்குள்ளில் நிப்பாட்டப்படும் சங்கையானவர்களே. அதற்கு பிறகுதான் தொண்டைக்குள்ளில் தான் ரூஹு கைப்பற்றப்படக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில தான் அவர் போகக்கூடிய ரூஹு பிரியக்கூடிய கடைசி சந்தர்ப்பத்தில தான் சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தைகள் என்ன சொன்னார், நாளைக்கு அவர் தங்கக்கூடிய அந்த இடத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா காமிப்பான். சொர்க்கமாக இருந்தால் சுவனம், மாற்றமாக இருந்தால் மாற்றும் இடத்தையும் அல்லாஹ் தஆலா கவனி அல்லாஹ் தஆலா காட்டுவான். நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொர்க்கத்தையே கடைசி நேரத்தில் கண்ணில் காட்ட தௌஃபீக் செய்வானாக. மேலானவர்களே, அந்த ரூஹுன் தொண்டக்குழியில கொண்டு வந்து நிப்பாட்டப்பட்டதற்கு பிறகு அவருடைய நாளைக்கு இருக்க வாழக்கூடிய இடத்தை அல்லாஹு தாலா கண்ணுல காட்டுவான். அந்த அந்த நிலைமைகளை அவர் பார்த்து கொண்டே இருப்பாரு. அவர் சொர்க்கமாக இருந்தால் அந்த பார்த்த சந்தோஷத்திலே ரூஹு பிரியப்படும். அல்ஹம்துலில்லாஹ். நரகமாக இருந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவருடைய கண் விழிகள் பிதுங்கக்கூடிய அந்த கஷ்டம், அவருடைய கண்ணிலிருந்து வரக்கூடிய அந்த கண்ணீருடைய துளிகள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு விதமான பயங்கரமான தோற்றமாக அவருடைய முகம் மாறுதலை நாம் பார்க்கலாம் சங்கையானவர்களே. இதுதான் அந்த சக்கராத்துடைய நிலைமை ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடியது. இன்னலில் மௌத்தில சக்கராத்.
எனவே சங்கையானவர்களே, அவருடைய ரூஹ் அந்த பிரியக்கூடிய சந்தர்ப்பத்துல நாம் அவர்களுடன் எவ்வளவு நளினமாக நடந்து கொள்ளணுமோ, எவ்வளவு இலகுவாக நடந்து கொள்ளணுமோ அவ்வளவு இலகுவாக நாம நடந்து அவர்களுக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்துகிட்டு முடிந்த அளவுக்கு நம்ம கலிமாவை சொல்லிக்கிட்டே சொல்லிக்கிட்டே நாமளாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே ஒழிய அவருக்கு சொல்லிக் கொடுக்க கூடாது. அல்ஹம்துலில்லாஹ், ரூஹு பிரிஞ்சிருச்சு, ரூஹு கைப்பற்றப்பட்டுருச்சு, கைப்பற்றப்பட்டுருச்சு. இப்ப அவர் வெறும் ஜடமாக இருக்கிறார், அவர் வெறும் ஒரு சாதாரண ஜனாசாவாக இருக்கிறார். சிலருக்கு கண் திறந்த மாதிரியே இருக்கும், கண்கள் மேலே பார்த்த மாதிரியே இருக்கும். அந்த நேரத்தில் நான் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னால், வஅலா மில்லத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கண்களையும் இரு கண்களையும் கொஞ்சம் மெதுவாக கசக்கி அந்த கண்களை அப்படியே மூடிவிடணும். இந்த வார்த்தைகளை சொல்லி வஅலா மில்லத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வஅலா மில்லத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த வார்த்தைகளை சொல்லி கண்களை மூடிவிடணும். சங்கையானவர்களே, இதுதான் நாம் ஒரு ஜனாசாவுக்கு செய்யக்கூடிய சில முக்கியமான கடமைகள்ல ஒன்று. ஆனால் கண்ணியமானவர்களே, அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இருக்குது பாத்தீங்களா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பிள்ளைகளுக்கென்றே சில கடமைகளை மார்க்கம் சொல்லுது. அதுல முதலாவது கடமை தான் மௌத்தாக இருக்கிறது வாப்பா, மௌத்தாக இருக்கிறது உம்மா, அல்லது மௌத்தாக இருக்கிறது கூட பிறந்த சகோதரர். நமக்கு தெரிஞ்சவங்க வஃபாத் ஆகிட்டாங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு நாம செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு கடமை என்ன தெரியுமா? அமானிதத்தை பாதுகாக்க வேண்டும். அவர்கள் உடம்புல சில பல குறைகள் இருக்கும் சங்கையானவர்களே, யாருக்கும் குறைகள் என்று சொல்ல முடியாது. அந்த குறைகளை மறைப்பதற்கு தான் மிகப்பெரிய அமானிதம். அந்த குறைகளை மறைக்கிறது தான் மிக பெரும் அமானிதம். நான் மௌத்தாகிற வரைக்கும் என்னுடைய குறை யாருக்கும் தெரியக்கூடாது, நான் பாதுகாத்து வச்சிருப்பேன். சில குறைகளை பார்த்தால் மனைவிக்கு மட்டும் தெரிந்திருக்கும் சங்கையானவர்களே, சில குறைகள் பிள்ளைகளுக்கு மட்டும் தெரிந்திருக்கும், வேறு யாருக்கும் தெரியாது. அப்படியான சந்தர்ப்பத்துல வாழ்ந்த அந்த நல்ல மனிதர், வாழ்ந்த அந்த மனிதருடைய எல்லா குறைகளையும் மறைப்பது மிகப்பெரியதொரு அமானிதம். எனவே அடிக்கழுவக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் நம்ம எல்லாருக்கும் அமையும். அந்த ஜனாசாவை முதலாவது யார் அடிக்க, கசப் மாத்திரன்னு சொல்லுவோம் நம்ம மொழியில. அதனால அடிக்கழுவக்கூடிய அந்த பொறுப்பை பிள்ளைகள், வாப்பா மௌத்தாகிட்டாங்கன்னா பிள்ளைகள் தான் அதை செய்யணும். உடன் பிறந்தவர்கள் மௌத்தாகிட்டாங்கன்னு சொன்னால் உடன் பிறப்புகள் தான் அதை செய்யணும். நாலாவது மனிதர்களை கொண்டு வந்து நீங்க செய்ய வைக்கிறத கொஞ்சம் தவிர்ந்து கொண்டு சங்கையானவர்களே, ஜனாசாவுக்கு நாம செய்யக்கூடிய கடமைகள்ல மிக முக்கியமான கடை கடமை என்னுடைய உடன் பிறப்போ அவருடைய குறைகள் யாருக்கும் தெரிந்துவிடக்கூடாது. குறிப்பாக சில நஜீஸ்கள் வெளியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒன்றாக இருக்கும். எனவே ஜனாசாண்டா எப்படி இருக்கும் என்று உங்க எல்லாருக்குமே தெரியும். எடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அது ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்ணணும். அந்த ஜனாசாவை ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்ணணும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஏற்கனவே ரூஹு கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை போல நான் சொல்லி காட்டினேன். எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில அந்த உடம்பு அப்படியே சல்லடை மாதிரி ஆகிருக்கும். அந்த உடம்பு அப்படியே சல்லடை மாதிரி ஆகிருக்கும். ஜனாசாவை குளிப்பாட்டக்கூடிய அடிக்கழுவக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல நம்ம தாறுமாறமாக போய் பெரட்டுறது, ஜனாசாவை அப்படி பெரட்டுறது இப்படி பெரட்டுறது எதுவுமே இருக்கக்கூடாது. ஜனாசாவை பெரட்டி கழுவணும். அது ரொம்ப சுகூலத்தாக சுமூகமாக எவ்வளவு நளினமாக மெல்லினமாக கையாளணுமோ அந்த அளவுக்கு ஜனாசாவுக்கு நோகாமல் நாம கையாளணும். காரணம், அந்த ஜனாசாவை பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இப்பதான் என் ரூஹு கைப்பற்று நானே சல்லடையாக ஆயிருக்கிறேன், எனவே என்னை மெதுவாக கையாளுங்கிற ஒவ்வொரு ஜனாசாவும் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்குது. எனவே சங்கைக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, ஜனாசாவுக்கு நாம செய்யக்கூடிய இந்த கடமைகள் இருக்குது பாத்தீங்களா, அடிக்கழுகிறத நம்ம குடும்பத்தினர்களாகவே சேர்ந்து பார்க்க சேர்ந்து பண்ண வேண்டும். அதே மாதிரி ஜனாசாவை குளிப்பாட்டக்கூடிய இந்த சந்தர்ப்பம் இருக்குது பாத்தீங்களா, அந்த குளிப்பாட்டக்கூடிய விஷயத்தையும் அல்ஹம்துலில்லாஹ் குடும்பத்தார்களே சேர்ந்து செஞ்சால் சால சிறந்தது. ஏன் அந்த குறைகள் நாம வெளியே சொல்ல மாட்டோம், வெளிப்படுத்த மாட்டோம். அதுலேயும் கூடுதலான ஒரு விஷயம் என்ன ஒண்ணு சொன்னால், ஜனாசாவை படுத்தாட்ட கிபிலாவின் திசையை பார்க்க கால் கிபிலாவின் திசையாக இருக்கணும், ஜனாசாவுடைய முகம் மேலோங்கி இருக்க வேண்டும். மேலானவர்களே, அந்த ஜனாசாவை படுத்தாட்டி வச்சு ஜனாசாவை பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு போகக்கூடிய சந்தர்ப்பத்துல தயவு கூர்ந்து தயவு கூர்ந்து அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான், ஹுர்ரிமத் அலைக்கும் உம் ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும் வ பனாத்துக்கும். நீளமான ஆயத்து, நீளமான வசனம். நீங்க உலகத்துல யார் யாரை பார்க்கணும் என்று அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக்கி இருக்கிறானோ அவர்களை மட்டும்தான் நீங்க பார்க்கணும், வேற யாரையும் நீங்க பார்க்க கூடாது. அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கின்றான். ஜனாசாவை வச்சுக்கிட்டு தயவு கூர்ந்து பெண்கள் எல்லாம் ஓரமாக உட்கார்ந்து உட்கார்ந்து இருக்கிறத கொஞ்சம் தவிர்த்து கொள்ள வேண்டும் சங்கியானவர்களே. ஏனென்றால் பார்க்க கூடாத ஜனாசாக்கள் இருக்கும், அந்த பெண்மணிகளுக்கு பார்க்க கூடாத மஹரமானவர்களாக இருப்பார்கள். அந்த ஜனாசாக்களை நாம பார்க்க கூடாத சங்கியானவர்களே. அப்படியாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல இன்னைக்கு எல்லா ஊர்லயும் ஒரு வழக்கமா போயிருச்சு, ஜனாசா கட்டில படுத்தாண்டப்பட்டிருக்குதுன்னு சொன்னால் ஆண்கள் வெளியே சேர் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க, பொம்பளைங்களை பார்த்தா ஜனாசாவை சுத்தி உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். பார்க்க வரக்கூடியவங்களுக்கு ஒரு கூச்சமான ஒரு சூழ்நிலை, பெண்களை பார்த்துட்டு ஜனாசாவை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஃபர்தாவுக்கு பிறகு என்று சொன்னால் அந்த ஃபர்தாவுக்கு பிறகுதான் பெண்கள் இருக்க வேண்டும். தயவு கூர்ந்து தாய்மார்கள் இந்த இந்த விஷயத்துல கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் சங்கையானவர்களே. அதே மாதிரி ஆண்களாக இருந்தால் பெண் மையத்தை பார்ப்பதற்கு ஹராம் என்று சொன்னால் பார்க்க கூடாது. உயிர் நான் உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்துல பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க, எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, எனக்கு ரொம்ப எந்த காரணத்தையும் அல்லாஹ் இடத்துல நாம சொல்ல முடியாது, மார்க்கத்துக்காக நம்ம சொல்ல முடியாது. நம்ம ஏதோ ஏசமாக சொல்லிவிடலாம். ஆனால் அல்லாஹ் யாரை தடுத்தான் அவர்களை பார்க்கிறது கூடாது, கூடாதுதான். உயிரோடு இருந்தாலும் பார்க்க கூடாதுதான், ஜனாசாவாக இருந்தாலும் பார்க்க கூடாதுதான். எனவே சங்கைக்குரிய அல்லாஹ் சகோதரர்களே, ஜனாசாவுக்கு செய்யக்கூடிய கடமைகள்ல இது மிக முக்கியமானது. பெண்கள் தயவு கூர்ந்து அந்த ஜனாசாவை சுத்தி வளைத்து உட்கார்ந்து கொள்ள வேண்டாம். வரக்கூடிய ஆண்களுக்கு கூட அந்த ஜனாசாவை பார்த்து ஒரு துவா செய்வதற்கு கூட ஒரு மனசு வரமாட்டேங்குது. காரணம், பெண்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, பார்த்த அடுத்த கணமே போய் திரும்பி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. காரணம், பெண்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. மேலானவர்களே, எனவே இந்த விஷயத்துல ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். நாளைக்கும் அல்லாஹ் தஆலா நமக்கு மரணத்தை கொடுத்திருக்கிறான், மூத்த கொடுத்திருக்கிறான். எனவே என்னுடைய ஜனாசாவும் நல்ல விதமாக இருக்க வேண்டும். என்னுடைய ஜனாசாவை பார்த்து மக்கள் எனக்கு துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியான நன்மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் சிறந்த மௌத்தை கொடுப்பானாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன துஆ, அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சக்கராத்தில் மௌத், யா அல்லாஹ் எனக்கு சக்கராத்தில் மௌத்தை லேசாக்கு ரஹ்மானே. இந்த துஆவை நாம ஒவ்வொரு தடவைக்கும் அல்லாஹ்விடத்தில் கேட்போம். அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சக்கராத்தில் மௌத், அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சக்கராத்தில் மௌத். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா துஆவுக்கு ஏற்றால் போல் நம் அனைவருடைய வாழ்க்கையும் ரப்பல் ஆலமீன் அமைத்து கொடுப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.